மக்கா சங்க கூட்டம் இல்லையப்பா,
அரசர் கூட்டம் இங்கேதியில்
கொம்பன் புள்ளி என்றறியாமல்
புலி ஓடுகிறார் இங்கேதியில்.
வாழ்வது ஒரு முறை, அதுவும் வாழட்டும் தலைமுறை என்று தலைமுறைக்கு ஏதாவது அந்த பூமியில விட்டு வச்சுட்டு போகணும், நல்லவைகளை விட்டு வைக்கணும். ஆனால் இன்று நடக்கதை பாருங்கள் மக்களே, மிருகத்தை விட கேவலமான நிலையிலே மனிதன் நடக்கிறானே. மிருகங்கள் கூட தன் இனம் சார்ந்ததை துன்புறுத்தாது, ஏதோ கோபத்துல கடிச்சுக்கிடும், அதில் விட்டுட்டு போயிடும். ஆனால் அதை உண்ணுவது கூட கிடையாது. ஆனால் மனிதன் மனிதனை மனிதனே கேவலமான முறையில் நடத்துகிற இழிநிலை யோசித்து பாருங்கள். ஒரு வார காலத்துக்கு முன்பாக நம்முடைய காஷ்மீரத்திலே சுற்றுலா பார்க்க போன, சுதந்திரமாக பார்க்க போன மக்களில் ஆண்களை மட்டும் குறிவைத்து இருபத்தி ஆறு பேரை நீ இஸ்லாமியனா என்று கேட்டு அடையாளத்தை பார்த்து சுட்டுக் கொண்ட இழி நிலைக்கு தள்ளப்பட்ட கீழ்த்தரமான தீவிரவாதம் என்ற பெயரில் நாய்கள் இந்த நாட்டிலே இந்த நாட்டில் எப்படியெல்லாம் நடக்கிறது பாரு. இந்த மாதிரி இழிநிலையை பார்க்கும்போது வேதனையின் உச்சம். ஐயா பார்த்துக்கிட்டே இருக்கார், அந்த பயல திருந்தவே மாட்டான்டா. ஒரு சொடக்கு போட்டார், இந்தோனேஷியா கடலுக்குள்ள வெடிச்சது சுனாமின்ன பேர்ல வந்து. இன்னொரு தட்டு தான் தட்டினார், மியான்மர் நாடு முடிந்தது. ஒரு தட்டு தட்டினார், வயநாடு முடிந்தது. ஆனால் பகவான் எவரெவர் இருந்து மணியா பண்ண வேணுமானால் எந்த முக்காலடிக்குள் தானே சிவனே. உலக கடவுள் ஐயா வைகுண்ட பரம்பொருள். ஒரு காலால் அளந்தவன் மகாபலி, தானம் கொடுக்கிறாயாமே, எனக்கு மூன்றடி மண்ணு தான் தான் வேண்டும், கொடுப்பாயா என்று ஒரு அந்தண சிறுவனாக வந்து கேட்டான் பகவான். வந்தது சிறுவன் தானே என்று நினைத்து மூன்றடி மண்தானே என்று தாரை வார்த்து கொடுத்தான் மகாபலி. ஓரடியால் உலகையும் இன்னொரு அடியால் அண்டவை இரண்டத்தையும் அளந்துவிட்டு மகாபலி இன்னொரு அடிக்கு இடமெங்கேயடா என்று கேட்ட பரம்பொருள் பூங்குழி பதியிலே உட்கார்ந்திருக்கிற நாராயணன் யாரோ அல்ல, நம்மப்ப. அந்த நாராயணன் தான் பூங்குழியில் இருக்கிறார், இந்த புவனம் முழுவதற்கு ஆண்டு கொண்டிருக்கிறார். என் அன்பான மக்களே, கீழ்த்தரமான இழிநிலையில் தீவிரவாதம் என்ற பெயரிலே மதமும் சாதியும் இனமும் பித்துக்கொண்டு ஓடுகிறது. ஐயா விதைத்தது அன்பு மட்டும்தான், அன்புதான் வாழும். அந்த அன்பை விதையுங்கள்.
பெத்த பிள்ளைங்க கிட்ட அன்பை காட்டுங்க, பெரியவங்க கிட்ட அன்பை காட்டுங்க, பெத்த தாய் தகப்பங்கிட்ட அன்பை காட்டுங்க. தன் காலம் முழுக்க தாய் தகப்பனுக்கு அன்னமிடாமல் எத்தனை கோயில்களும் கட்டினாலும் யாரும் உருப்பட போவதே கிடையாது. பெத்த தாய்க்கும் தகப்பனையும் வைத்து காப்பவர்களே நல்லவர்களாக இறைவனுடைய பிள்ளைகளாக ஆக முடியும். அந்த நம்பிக்கையோட வாருங்க மக்கா. இன்னைக்கு உலகம் எங்க போகுது? ஐயா சொன்னது போல உலகம் அழிவு பாதை ஒரு காளி வெள்ளம் வருகிறது. ஒரு கப்பல் செய்து வையுங்கள். என்ன கப்பல்? பெரிய பெரிய சுனாமியில கப்பலே போய்விட்டதே, நீ என்னடா கப்பல் செய்ய சொல்றேன்னு கேட்கறீங்களே, என்ன கப்பல் சொல்லி தரட்டுமா? அப்படியே எல்லோரும் எழுந்து நில்லுங்கள் பார்க்கலாம். எந்திரிங்க மக்கா. எல்லா